நடந்து பீச்சுக்கு வந்தாச்சு. ஏ காலையில் சன் உதயமாகறத பார்க்கறதுக்கு வந்தாச்சுங்க. வாங்க போய் சன்னு தூங்கி எந்திரிச்சு வந்துருச்சு, போய் பார்ப்போம். வந்துக்கிட்டே இருக்காங்க. ஓகேவா? வாங்க போய் பார்ப்போம். காலையிலே பாருங்க எவ்வளோ பேர் இங்கே வந்திருக்காங்கன்னு பீச்சுக்கு. இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை வேறையா, எல்லாம் தூங்காம சன்னு தூங்குறதை எழுப்பி விட்டு வேடிக்கை பார்க்க பீச்சுக்கு வந்துட்டாங்க எல்லாரும். பா எல்லாம் ரெடியாக நிற்கிறாங்க, எப்போ வெளில வருவாங்க. அவங்களும் ஞாயிற்றுக்கிழமை லேட்டாக தானே வருவாங்க, நம்ம தான் சீக்கிரம் எந்திரிச்சு வந்துட்டோம். ஞாயிற்றுக்கிழமை அவங்களாம் லேட்டாக தான் வருவாங்க. ஓகேவா? பார்க்கலாம். தூங்கி எந்திரிச்சு வந்தானே பார்க்கலாம். செம மண்ணுங்க. அப்பாடே சும்மா காலை வச்சோன்னே மண்ணெல்லாம் அள்ளிக்கிட்டு போகுது. செம்ம அலைங்க. வாவ் வாவ் பா சண்டே அன்னைக்கு சன் பார்க்க வந்திருக்கோம் பாருங்க. பா அன்னைக்கு கலையரசி மாடம் வந்தப்போ பீச்சுக்கு வர முடியல, கலையரசி மாடம் நடக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அதனால தான் நாங்கள் வந்திருக்கோம். கலையரசி அம்மா விட்டுட்டு பீச்சை பார்க்க காலையிலே கிளம்பி வந்துட்டோம். ரெடியாக வந்துட்டு இருக்காங்க. சன்னை பார்த்துட்டு எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டு சமைச்சு சாப்பிட்லாம். ஓகேவா? சன்னு வருது பாருங்க. சன்னு கொஞ்சம் கொஞ்சமாக கிளம்பி வராங்க ரெடியாக. வா சூப்பர்ல. காலையிலே தூக்கத்தை கெடுத்துட்டு இப்படி வந்து நின்று பார்த்தாலும் என்ன ஒரு ஜாலியாக இருக்குல்ல. சூப்பர்.
இப்ப இதை அழிச்சு போக போறேன். அலி, அலி, அலி. இங்க பாருங்க அத்தை, இதை அழிச்சு போச்சு.
ஆ அச்சோ
வரும்போது வருது, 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 வருது. அலி, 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 அலி. ஐயையோ. வந்துச்சு. ஐயோ, அதோட பெரிய அலை வருது. அங்க ஒரு பெரிய அலை வருது.
பெரிய அலை வருது, பெரிய அலை வருது.
ஐயம்மா.
இந்த அலைய பீச்சில் மட்டும் எவ்வளோ நேரமா அலையை பார்த்துக்கிட்டே இருக்கலாங்க. ஒரு நாள் முச்சோடும் சலிக்கவே சலிக்காது. இது மட்டும்தான் இல்லை, செம்மையாக இருக்குது பாருங்க. ஒருத்த போகிறாங்க, ஒருத்த வராங்க, ஒருத்த போகிறாங்க, ஒருத்த வராங்க. இல்லை பெரிய பெரிய அலையெல்லாம் வருது பாருங்க. தூங்கி எந்திரிச்சு மெதுவாக வெளியில் வந்துட்டாங்க. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, எல்லாரும் பார்த்துட்டு போகலாம்.
பொறுமையை கடைபிடிச்சோன்னா சன்னு வெளியில் வர பார்க்குறாங்க. இப்போதான் லைட்டாக அப்படியே ரவுண்டாக வராங்க பாருங்க. ஆமாம், மேகம் மறைச்சிருக்கு, இப்போ வந்துடுவாங்க, பார்த்துட்டு போகலாம். இப்போ வாங்கப்பா, எவ்வளோ நேரப்பா சன்னு? உனக்காக நாங்கள் தூங்கி எந்திரிக்காம வந்தால் நீ தூங்குறியே. வா வா, எவ்வளோ பேர் உனக்காக காத்துக்கிட்டு கிடக்குறாங்க. அப்போ அடம் பிடிக்கிற. ஒடியா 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 ஒடியா, வந்துருங்க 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 வந்துருங்க. இன்னைக்கு உனக்காக நாங்கள் எந்திரிச்சு வந்து இப்படி காத்து கிடக்குறோமே. சண்டே அன்னைக்கு சமையல் வேலை எவ்வளோ இருக்குது. உன்னை பார்த்துட்டு நாங்கள் மீன் வாங்கிட்டு வேற போகணும்னு முடிவு பண்ணி வந்தோம். சீக்கிரம் வா, ஓடி வா. சன்னு வந்துக்கிட்டே இருக்காங்க, வெளியில் வரப்போகிறாங்க வரப்போகிறாங்க. மேகம் மறைச்சிட்டு இருக்கு. எல்லாரும் அப்படியே வெயிட் பண்ணி எப்பா எப்பா வாப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. வரப்போகிறாங்க பார்ப்போம். சன்னு வந்துருச்சுங்க. பா தக்க தக்க தக்கன்னு இப்படி ஒலிக்குது பாருங்க தண்ணியில். எல்லாரும் காலையில் சன்னை பார்த்துங்க. இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணாங்க. இன்னைக்கு ஏழு மணிக்கு தாங்க வெளியில் வந்திருக்காங்க. அவங்களும் இன்னைக்கு தூங்கிட்டாங்க போல இருக்கு. என்ன குளிர் காலம் ஆரம்பிச்சிருச்சுல, அதனால சன்னை தூங்கியிருப்பாங்க. பா சொலிக்குது, செம்மையாக இருக்குங்க. சூரியன் ஒரு வழியாக பொறுமை இழந்து பாவம் சுபாரம் ஏழு மணிலேருந்து வெயிட் பண்ணுறாரு வந்துருச்சுங்க வெளியில். அந்த தண்ணிக்கு அந்த சூரியன் வெளியில் வர்றதுக்கு எப்படி இருக்கு பாருங்க. எல்லாரும் வீட்டில் இருந்தே பாருங்க. சும்மா காலையிலே அடிச்சு பிடிச்சி கிளம்பி வந்து பார்த்துட்டு இருக்கேன். செம்ம இல்லை, ச்சே சான்ஸே இல்லைங்க. அப்போ அதை நேரடியாக பார்க்க முடியலங்க, கண்ணை பறிக்குது. இன்னைக்கு ஏழு மணிக்கு தான் வந்திருக்கு. குளிர் காலம்னா அவங்களும் தூங்கிட்டு லேட்டாக வந்துட்டாங்க போல இருக்கு. மேகம் மறைக்குது.
தாத்தா
ஆ அப்படியே வச்சுக்கிட்டே எடுக்கிறாங்க. இன்னைக்கு வந்தாச்சு. வாவ், பாருங்க தண்ணியும் அது வானமும் தெரியுதா? வந்துக்கிட்டே இருக்காங்க தக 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 தகன்னு. வாவ், செம இல்ல? பார்த்த கையை பிடிச்சிருக்காங்க. வயசானவங்க முடியாதவங்களுக்குலாம் அந்த பாலம் போட்டிருக்காங்க பாருங்க. இந்த பாலத்திலே நடந்து அப்படியே பீச்சுக்கு வந்துடலாம். எல்லாருக்கும் ஈஸியாக வரத்துக்காக போட்டிருக்காங்க. இந்த பாலத்திலே வந்தோம்னா அப்படியே பீச்சுக்கு நடந்து கால் முடியாதவங்களாம் அந்த பாலத்திலே போயிட்டு பீச் பார்த்துட்டு போகலாம். ஓகேவா? நம்மளுக்கு இப்போ கால் முடியும், அதனால் மண்ணிலே போயிட்டு மண்ணிலே போவோம். தண்ணி தூரமாக போயிடுச்சு, நம்ம அப்படியே நடந்து வந்தாச்சுங்க. பாலம் அந்த பக்கத்து இருக்குது, நம்ம மண்ணிலே நடந்து வந்தாச்சு. எல்லோரும் நடந்து நடந்து மண் ஈரமாயிடுச்சு. ஆமாம், அவ்வளோதான். சண்டே காலையில் சிறப்பாக இருந்துருச்சு. அடுத்து எங்கே போகிறோன்னா மீன் மார்க்கெட். பீச்சில் மீன் வாங்கிட்டு போகலாம். மீன் மார்க்கெட்டில் போயிட்டு மீன் வாங்கலாமா? ஓகே. எல்லோரும் பீச்சை காலையிலே பார்த்துட்டிங்களா? சூரியன் உதயத்தை பார்த்துட்டிங்களா? சன்னு சண்டே அன்னைக்கு எப்படி வந்தாங்கன்னு பார்த்தீங்களா? ஓகே, பாய். பீச்சுக்கு போயிட்டு அந்த கடையில் டிஃபன், ஸ்நாக்ஸு, சூப்பு எல்லாம் குடிக்கிற கடை போல இருக்கு. இந்த ஒரு கடையில் மட்டும் எவ்வளோ கூட்டம் பாருங்க. நிறையா கூட்டமாக இருக்குது பார்த்தீங்களா அந்த ஒரு கடையில் மட்டும். காலையில் பாருங்கள், வாக்கிங் போகிறவங்க, ஜாக்கிங் போகிறவங்க, மீன் வாங்குறவங்க எல்லாம் ஒரே கூட்டம், க்ரௌடு. ஞாயிற்றுக்கிழமைனே ஸ்பெஷல் தான். அது பீச்சுன்னா ஞாயிற்றுக்கிழமை செம ஸ்பெஷல். ஓகேவா? அவ்வளோதாங்க, ஒரு வழியாக வந்தாச்சு மெயின் ரோட்டுக்கு. இப்போ மீன் மார்க்கெட்டுக்கு போயிட்டு வீட்டுக்கு போகலாம். அங்கே பாருங்க மேலே வந்துட்டாங்க சூரியன். ஓகேவா? ஓகே.